அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் உச்ச ராசியில் அமர்ந்துள்ளதாலும் 11ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்துள்ளதாலும் எச்செயலிலும் வெற்றி பெறலாம். புதிய தொழில், தொழில் விரிவாக்கம் நன்மை தரும். மனதில் உள்ள திட்டங்கள் செயல் வடிவம் பெற்று ஒவ்வொன்றாய் நிறைவேறும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். தாயார் வழி சொத்துக்கள் இழுபறி நீடிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. கூட்டுத் தொழில் லாபம் அதிகரிக்கும். பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். 6ஆம் இடத்தில் குரு இருப்பதால் பெரியோர்களையும் உயர்ந்தோர்களையும் பகைத்தல் வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். செவ்வனே கடமையாற்றுவது அவசியம். பெண்களுக்கு பயணங்களும் சுப செலவுகளும் உண்டு. உடன் பிறந்தோர் ஆதரவு கிட்டும். மாணவர்களுக்கு விவசாயம் மற்றும் சட்டப்படிப்பு படிப்போர் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு மன நிம்மதி குறையும். உடல் உஷ்ண ஆதிக்கத்தாலும் பித்தத்தினாலும் அசௌகரியம் தோன்றி விலகும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.